எட்டு பேரும் எட்டு பேரும்
ஏ எட்டு பேருவா அவ என்னாத என்ன
அட்டகாளி எட்டு பேரும் என்ன
ஏ எட்டு பேருவா மங்கைன்னு தாண்டி இருக்கா, பெண்ணு தாண்டி இருக்கா.
ஆயமன் என்ன பெருமாள் ஆமராஜ் அப்படியே
என் ஆயர்பாடி கண்ணு முன்ன அரிசி வரத்து கிளட்டிட்டு வாட்டல்ல தீப்பு இருக்க காய வச்சு ஏன் வேணுமர்களா வந்தாங்க முத்த வர்த்தனம்ட்டு ஆயர்பாடி கண்ணு முத்தவருக்கார் பாருங்க ஐயா.
ஆமா சார். என்ன ஆமராஜ் எப்படி எப்படி சாமி?
எப்படி வருங்காரிமா? ஆமாடக்கா முத்து போல அழகு முத்த வாருக்கிறாரா,
அடையாமனக்க முத்த போல அழகு முத்த வருகாரே.
புளிய நல்ல முத்து போல போல நீ வாருக்கிறாரா.
ஆமா ஆமா அப்படி போலே தங்கச்சி மாமட பொங்கல் பாரு
ஏ நடக்கடல வருத்தது போல்
வருத்தது போல்
ஏ வருத்தது போல்
வருத்தது போல்
எங்க ஆயர் வாடி வருத்திட்டாரே
கடல வருத்தது போல்
வருத்தது போல்.
ஆயர் வாடி வருத்தாரே.
ஆவரக்க முத்து போல புளிய நல்ல முத்து போல அப்படின்னு கலகலன்னு வறுத்து ஏழு வீட்டுல எட்டு எட்டாவது வீட்டுல எட்ட போறாரு.
அழகு முத்த வருத்த பொழுதுன்னு வருத்தாரு. ஆமையா ஆமா சார்.
ஒரு அரை முத்து தெரிச்சு கிளை விழுந்துருச்சு.
பூமியில விழுந்துருச்சு.
அந்த அரை முத்து தான் இன்னைக்கும் பெரியம்மா சின்னம்மா கொப்பாட துளுநோய்.
ஆமையா ஆமா சார்.
ஏ தம்பி, அம்மாவுடைய இன்னொரு அம்மா இருக்குடா.
என்னையா அது என்ன சார்?
அந்த அம்மா விளையாடுறதுன்னா அது முடிய போறதுமா.
அடடா.
அதாவது தம்பி, பெரியம்மா வெள்ளரி பழம் போல மோந்துட்டு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் உடம்பு உடம்பு ஒன்னாச்சு வந்துருமா.
என்ன சரி சேர்ந்துரும்.
இந்த சொரக்கா அம்மா பூசணிக்கா அம்மா இருக்கு பாத்தீங்களா, அந்த அம்மா விளையாடுறதுன்னா விதி முடிய போறதுமா.
ஆமையா ஆயில் கட்டை எப்படி என்ன ஆமடியா ஊர் ஊரா இல்லை.
உடனே கண்ணை பார்த்தாரு, பேத்தி மார்களா முத்த வர்த்தாச்சு, நாடு நாடா இல்ல பொங்கேஷ் புள்ளியில இருக்கே, உலகத்து போங்கன்னு சொல்றேன்.
ஆமரா சரி.
அட்டாடி எட்டு பேரும் அந்த ஆறு எல்லாரும் புலகத்துக்கு வராயா.
ஆமா சார். எங்கே
பாதி விழுந்து திரும்பி பார்த்தா உடலளவும் காணவில்லை.
ஆமராசர் கிளவியவும் காணவில்லை.
ஆயர்பாடி கண்ணன் ஆகாயத்துல காட்சி அளிச்சார்.
அப்படியே சபாஷ்.
ஒரு பக்கம் சங்கு, அப்பந்தான் மாரியம்மாளும் காளியம்மாளும் பத்திராளியம்மாளும் சொல்றா.
ஒரு பக்க சக்கரம். எப்படி என்ன சார்?
எட்டு பேருங்களா பாருங்க, அடியன் எங்கே பாருங்களா, ஆறு கைலாசத்துல அத்தா பாதம் சிறு சுட்டான் இருந்தோம்.
என்ன பூலோகத்துல அண்ணன் கோபாலன்னு நம்மளை ஏமாத்திட்டாரே.
நம்ம ஆயர்பாடி கண்ணா அம்மள கண்ணாரு கிருஷ்ணன் ஏமாத்திட்டாரு.
ஆமராசர்
இனிமே கைலாசம் நமக்கு வேண்டாம், நம்ம தலைவனுங்க என்னவானா ராய் நாட்டுக்கு ஆகாது.
ஆமடியா ஆமா சார்.
பூலகத்துக்கு எங்க வந்துருமா?
எங்கே?
நாடான நாடதில விருதுநகர் மாவட்டம் முத்ராகரம் போக வேண்டும்.
ஊரான ஊரதில்லை. ஆமா சாமி. அதே
நம்ம முத்ராகரம் போனவான நம்மளுக்கு ஊருக்கு வர்றதுக்கு நிலையம் போட்டு கொடுப்பாங்க.
ஆமா சாமி. ஆமராசா
ஏழு நிலையம் போட்டு ஏமதான் போட்டு கொடுப்பாங்க.
அஞ்சு நிலையம் மட்டும் அடுத்த சாமி ஓட்டு கொடுப்போம்.
வாங்கடியா போட்டு அந்த வரத்த மொத்த கொண்டு கட்டி எட்டு பேர் எங்க வராரிமா?
ஆமா சார். அப்படியே எங்கே
ஆதி கைலாச கரைய வீட்டு அவ அட்டகாளி எட்டு பேர் அவ காசிக்கு வாரா. காசி விசாலாட்சி ஒரு நிலை அவ அங்கிருந்து பயணமா அவ மேல்மருவத்தூர் வாரா. அவ ஆதி வாரா சுவாதியா அவ அங்கிருந்து பயணமாய் அவ சமயபுர வாராள். அவ சாச்சாரி ஒரு நிலை அவ அங்கிருந்து பயணமாய் அவ மதுரைக்கு வாரா. அவ மீனாட்சி ஒரு நிலை எவன் போடுங்க அம்மா ஒரு கோலம் எவன் போடுங்க அம்மா ஒரு கோலம். அவ மதுரதாகரம் அவ திருமங்கால வழியா அவ கள்ளி கொடி வாராள். அவ கட்டழகு காரியம் அவ அங்கிருந்து பயணமாள். அவ விருதுநகர் வாராள். அவ முத்துமாரி ஒரு நிலை அவ அங்கிருந்து பயணமாள். அவ அக்கினிய கையிலடு அவ ஆடி தரவாராள். அவ தீச்சட்டிய கையிலெடுத்து ஏ தெய்வமே காளியம் எவன் பாடுங்க அம்மா ஒரு அவ அங்கிருந்து பயணமாய் அவ எங்க எங்க வாராளா? ஏ சூளக்கார வாராள. அந்த சூளக்கார நகரத்தில அவ இழந்த முள்ளு கோட்டக்காரி ஏ சக்காத ஒரு நிலையா அவ அக்கினிய கையில அவ ஆடித்தான வாராள. அவ தீச்சட்டிய கையில நேர்த்தையா ஏ தெய்வமே காளி அம்மா அவ வீரப்பல்ல விருந்தரையா அவ விருச்சனல்லோ தலைமுடியா அவ கோரப்பல்ல முடினரையா ஏ எந்த ஆயகாளி அம்மா அவ வாட்ட முகம் பெருநரையோ அவ எங்க எங்க வாராளா? ஏ மகாகாளி மகராட்சி அவ அட்டகாளி எட்டு பேர் அவ எங்க எங்க வாராளா? ஏ காட்டு பால சாட்டு பால அவ முத்தாவர வாராள. அவ முத்தாவர நகரத்தில ஏ காளி அம்மா ஒரு நிலையோ இங்க உள்ள மக்களுக்கு அவ அக்கினிய கையிலெடுத்து அவ ஆடி தாவாராள். அவ ஈராட்டு காரியம் அவ இருக்க கொடி மாரியம் எம பாடுங்கிற ஒரு குலவாட்டே வாராள குலவாட்டே வாராள ஏ போடுங்க ஒரு
உலகப்பட்டி ஆடிவாரா ஆடி வாரா
யாடி வாரா
தாயான காளியம்மா காளியம்மா.
தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே நானே நன்னே நானே.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நானே.
யா யாக்கினிய கையில தாடி வாரதாடி அவ ஆதி வரா கோடி தானே வரவா வரவப்பா போடி கமா கொலவ
அப்பனுக்கு முன்பிறந்த போனே உன்னை அடிபணிந்தேன் நானே.
தாயே
இந்த அருமை காளி கதை படிக்க அருள் புரிமானே.
அவ ஈராட்டு காரி அம்மா இந்த ஊரு காரி அவ இருக்க குடி மாறி அவ இருந்த தர கொடுப்பா போடி கமா கொலவ.
கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும் கண்டிருந்து மாறும் கருணை காளி கதை படிக்க கதைகள் அள்ளி தாரும்.
தாயே தாயே எவ வியாப கொலையிலே தாடி வார மாறி ஆயிரங்களுக்காரி நம்ம போடி கம்மா கொலவ.
மாரவல்லியா சூரவல்லியா அழகு சுந்தரவல்லி எங்கள் அக்கா செண்பகவல்லி நீங்க அடியம்மா முள கும்மிய காளி பேர சொல்லி
யாக்கினிய கையில தாடி வார காரி அவ ஆயிரங்களுக்காரி தாத்தா முத்து மாறிக்கு தான் போடி கம்மா கொலவ.
அழகு நல்ல தாமரையில் அமர்ந்திருக்கிறவன்
தாயே
வடியே இப்ப அருள் புரிய வேணும் அம்மா ஆத்தா சரஸ்வதியே.
வடகிருந்து வராத வடபத்திரகாரி நம்ம வம்ச குலக்காரி வந்த வர வரப்பா போடி கம்மா போறவ.
மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம் மாநிலம் அங்காத பிரகாசம் பல அடிக்கிறவ மேனியில மயில பூவாசம்.
தாயே வாராளம்மா காரி அவ வேகம் கொண்ட காரி நம்ம முத்திராவத காரிக்கு தான் போடி கம்மா போறவ.
மாரியம்மா பிறந்த இடம் கலைஞர்
தாயே
பிரகாசம் அமருபவ கொண்ட காட்டு மல்லி வாசம்.
என் சந்தன பூமியாலே பாரி என் சக்தி உள்ள காரி இருக்க கொடி மாறிக்கு தான் போடுங்கம்மா போலவ.
அவன் நந்தவனம் கண்டிருந்து நல்ல மலர் எடுத்து பல நாறு நாள கொடுத்து அவன் அம்ம ஒரு காளிக்குத்தான் நன்றாகவே படைத்து கங்கையால் தாமரையால் காட்டும் கொடி மேல கீழே கரகத்துக்கே தொடங்கிடுவோம் கையில் விரலால. ஊரடியால் தாமரையால் ஓடும் மொழி மேல இந்த உத்தமிக்கு தொடர்ந்திடுவோம் ஊசி முனையால. அம்மா வராள் அம்மா வராள் அம்மா கரை ஓரம் அந்த சாம நேரம் அவ அழகு பாத சிலம்பு ஓச கேட்குது வெகு தூரம். ஆத்தவாராள் ஆத்தவாராள் ஆத்தங்கர மேல அதான் ஆள் போடும் வேலை அங்க அடையாளம் தெரியுதல்ல அழகு பச்சை சேலை.
ஆடி வருத கேட்காம போடுங்கம்மா
மாயாண்ட வைகையில மஞ்சள் நீராடி அத்தை கொழுந்த சூடி இவ மனப்புறத்து என்ன விட்டு வார மக்களை தேடி.
வந்தாத வகையில குடியிருப்பாராய் எங்க மாறதாய் எங்க பெட்டியில வந்தவருக்கு போடுங்கம்மா போறார்.
குற்றாலம் பாபநாசம் புனித தீர்த்தமாடி அவ குலமல்லிகை சூடி கொடி என்ன விட்டு வார மக்களை தேடி.
வந்தாத வகையில குடியிருப்பாமாய் ஆடி வந்த காரியம் போடுங்கம்மா போறவ.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானே தானே நன்னே தன நன்னே நானே.
வைகையாற்று தண்ணீர வந்த வாழமாய் அவ இருக்க முடியுமாய் அவ இருந்து நான வர கொடுப்பா முத்தாவரத்துக்காரி.
ஓராயிரம் பொன்மரமா உலகமே செல்வாக்கு அவ ஊரை சுத்தி வந்திடுவா ரத்தின பல்லாக்கு.
நெய்யூத்தி மாப்பனத்தி நெற்றி நம்ம நினைக்க வர அவன் நேரம் பார்த்து வராரே பாருங்க மாப்பிள.
மூவாயிரம் பொன்மருமா மூக்குத்திகள் சிறப்பு முகல ஒரு அமைப்பு அவ முன்ன வச்ச முகத்திலும் மூன்றலட்சம் மதிப்பு.
கண்டு விட்டு மாப்பிள்ளை நம்ம தகுந்த வரம் டைம் பார்த்து வராதுன்னு போவீங்க மாப்பிள்ளை.
ஐயாயிரம் பொண்ணு ரூபாய் வைரமால அவ அஞ்சு ரூபாய் மேல இந்த அவனை யாரும் அவங்க போல.
என்ன கூடிச்சவள இந்த ஒரு கால் ஏறக்கூடிய ஆடி வர்ற தங்கமாளுக்கு போடுங்க மாப்பிள்ளை.
ஆயிரம் பொண்ணு ரூபாய் இருபாகத்துக்கு கண்ணு அவங்க எனது ஒரு பொண்ணு அவ இடுப்பில் கட்டி
வீரப்பல்லாவில் தடையாய்த்த ஒரு காரே அவ ஈராத்துக்காரே அவ இருந்து தானே கொடுப்பா காரே.
ஒரு
சக்தி உள்ள யாரே சங்கடத்தை திட்டு போடுங்க மாப்பிள்ளை.
ஆடி
அதாவது நம்ம முத்துராமநகரத்தில் அன்னை காளியம்மனுடைய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் பற்றிய இனாமயத்து வாழ்ந்து வரக்கூடிய பாடகர் கணேசன் வைத்திருக்கிறார்கள்.
சரி. ஆமா சார். சரி.
நாட்டாமை கனகப்பிள்ளை பாதமுலாம் இருந்து பூசை செய்யக்கூடிய ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வீடியோ ஆடியோ அவர்களுக்கும் எங்கள் வில்லிசைக்கு ஏற்பாடு செய்த சகோதர சகோதரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான வில்லிசை.
பொருளாளர் அப்படியே பூசாரி அவர்களும் சரவணா சவுண்ட் சர்வீஸ் அவர்களும் Mahendran Muni ஆமா சார். யார்? ஆமையா. மகளிர் அணியினர். ஆமா சார்.
கும்பாபிஷேகத்துக்கு கோயில் கொடை விழாக்கு வில்லுப்பாட்டு கண்டிப்பாக அது பெண்கள் ரொம்ப சிறப்பாக கும்பாபிஷேகத்தை கும்பாபிஷேகம் முடிஞ்சு வில்லுப்பாட்டு வைக்கக்கூடாது.
ஆமராஜ். சரி.
அதே மாதிரி பொங்கல் முடிஞ்சு வில்லுப்பாட்டு வைக்கக்கூடாது.
ஆமா சார்.
பொங்கலுக்கு முன்பாக ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு காப்பு கட்டுற கொடியேற்ற வந்து வில்லுப்பாட்டு வைக்கலாம்.
ஆமையா.
கொடை விழாக்கு முன்ன வைக்கணும்.
சரி.
அது மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் வில்லுப்பாட்டு வைக்கணும்.
ஆமா சார்.
நம்ம வில்லிசையை வைத்திருக்கிறார்கள்.
சரி.
நாளைக்கு நிகழ்ச்சி, அடுத்த நாள் நாடகம் வச்சிருக்கிறார்கள்.
ஆமையா. ஆமா சார். சரி.
கோயில் பற்றிய இனாமலேசு வாழ்ந்து வரக்கூடிய பாடம் கணேச வில்லிசை வச்சிருக்கிறார்.
அப்படியே. ஆமராஜ்.
நாட்டாமே கனகப்பிள்ளை பாதமெல்லாம் எடுத்து பூசை செய்யக்கூடிய ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய
பொருளாளர் அப்படியே பூசாரி அவர்களும் சரவணா சவுண்ட் சர்வீஸ் அவர்களும் ஆமராஜா
அவர்களுக்கும் எங்க வில்லிசை நல்லா சொன்னவர்களுக்கும்
நல்லாவே இல்லை என்னத்தை படிச்சாருன்னு வந்தவர்களுக்கும் புலவு போடாத புண்ணிய வாட்டிகளுக்கும்.
கொலவாட்ட ராய்வர்களுக்கும் சரியா புண்ணியர்களா நம்மள பொன்னாட ஓட்டியவர்களுக்கும் ஐயா காவல்துறை அதிகாரி மேலவரி அவர்களுக்கும் அறிந்த அறியாமலோ யார் ஒருவரை தவறுந்தவரோ அல்லா மன்னித்து வருவார் கொடுத்து என் வில்லிசை கண்டு கிடைச்ச பக்தரோடு மக்கள் அனைவருக்கும் வாழிய பல்லாண்டு
ஆமா சார். சரி. ஆமராஜ். தெரிந்தும் தெரியாமலும். ஆமா சாமி. ஆமராஜ். ஆமையா. வாழியவே
அனைவருமே வாழ வேண்டும்.
வாழியவே
நாடு செழிக்கணுமே, நல்ல மழை பெய்யணுமே.
வாழியவே வாழியவே.
போய் வாங்க போய் வாங்க என் அப்பா மாறு போய் வாங்க.
போய் வாங்க போய் வாங்க
யாரும் ஆயிரத்தி எங்க குலவட்டு போய் வாங்க.
ஆயிரத்தி போய் வாங்க
காளியம்மா
அருளாலே
அனைவருமே வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்
நாடு செழிக்கணுமே, நல்ல மழை பெய்யணுமே.
கிடைக்கணுமே வேணுமே
முல்லாவர நகரத்திலே மாதம் மூன்று மழை பொழியும், வருஷம் மூன்று நெல் விளையும்.
நகரத்திலே மனவழியும் நெல்விலையும்
இங்கிருந்து யாராவர
ஏலம் வர
யாராவர
ஏலம் வர
அத்தனையும் விளையோடாரே விளையோடாரே
வாழியப்பல் ஆண்டு காலம் வாழியவே
பாடியவே.
மக்கள் எல்லாம் வாழியவே வாழியவே.
நீ போங்க, அவ்வளவுதான்.